நண்டுகள், அன்னப்பறவைகள் மற்றும் மீனவர். பண்டைய காலத்தில் காட்டில் அமைதியான குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்தில் ஒரு கூட்டமாக நண்டுகள் வாழ்ந்து வந்தன. நண்டுகள் என்றாலே சண்டைகள் இருக்கும் அல்லவா? அதேபோல இந்த கூட்டத்தில் சதா சண்டை போட்டுக்கொண்டே இருந்தன. தினமும் காலையிலும் மாலையிலும் சண்டை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இதனால் மற்ற விலங்குகள் அந்த குளத்து பக்கம் வர அச்சப்பட்டன. ஒரு நாள் குளத்தின் அருகில் இரண்டு அன்னப்பறவைகள் வந்தன. அவை நண்டுகளை பார்த்து, இவ்வளவு பெரிய குளத்தில் நீங்களும் வாழ முடியவில்லையா? உங்களுக்குள் ஏன் இவ்வளவு சண்டைகள் என்று கேட்டன. நண்டுகள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக, இது அவனுடைய இடம், அது என்னுடைய இடம், நான் தான் பெரியவன் என்று சத்தம் போட்டன. அன்னப்பறவைகள் அதைக் கேட்டு சிரித்து, சண்டைகளால் உங்களுக்குள் அமைதியில்லை, அதேபோல் இவ்வளவு சத்தமான இடத்தில் எப்படி உணவைச் சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டன. நண்டுகள் அனைத்தும், உணவு எங்களுக்கு தேவையான உணவு குளத்தில் நிறைந்து கிடக்கிறது என்று அலட்சியமாக பேசின. அன்னப்பறவைகள், சரி, நாங்கள் கிளம்புகிறோம் என்று சொல்லி கிளம்பின. ஆனால் அவை மீண்டும் மறுநாள் வந்தன. இந்த முறை இரண்டு அன்னப்பறவைகளும் ஒவ்வொரு நண்டாக பிடித்து தூக்கி குளத்திற்கு வெளியே இருந்த ஒரு மரத்திற்கு அடியில் வைத்தன. நண்டுகள் மிகவும் பயந்து போய், நீங்கள் எங்களை ஏன் வெளியே தூக்கி போடுகிறீர்கள் என்று கேட்டன. அன்னப்பறவைகள், நாங்கள் உங்களை வெளியே தூக்கி போடவில்லை, உங்களுக்கு அறிவு புகட்ட வந்தோம் என்று சொன்னது. நண்டுகள், அறிவு? நாங்கள்தான் பெரியவர்கள் என்று சொல்கிறோமே, எங்களுக்கு என்ன அறிவு வேண்டும் என்று கேட்டன. அன்னப்பறவைகள், இப்பொழுது நீங்கள் குளத்தில் இருந்து வெளியே வந்து விட்டீர்கள், உங்களால் குளத்திற்குள் செல்ல முடியுமா என்று கேட்டன. நண்டுகள் அனைத்துமே இல்லை என்று பதில் சொன்னது. அன்னப்பறவைகள், குளத்திற்குள் செல்லும் வழி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டன. நண்டுகள் இல்லை என்று பதில் சொன்னது. அன்னப்பறவைகள், இப்போது உங்களுக்கு தேவையான உணவு குளத்திலிருந்து வருகிறதா என்று கேட்டன. நண்டுகள் இல்லை என்று பதில் சொன்னது. அன்னப்பறவைகள், இப்போது நீங்கள் சண்டை போடுகிறீர்களா என்று கேட்டன. நண்டுகள் இல்லை என்று பதில் சொன்னது. அன்னப்பறவைகள், இப்போது உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டன. நண்டுகள், குளம்தான் தேவை என்று பதில் சொன்னது. அன்னப்பறவைகள், இப்பொழுது உங்களுக்கு தேவையானதை கண்டுபிடித்து விட்டீர்கள், ஆனால் குளத்திற்குள் செல்ல முடியாமல் தவிக்கிறீர்கள். அதேபோல் நீங்கள் சண்டை போடும்போது உங்களுக்குள்ளே பல தவறுகளை செய்துவிடுகிறீர்கள் என்று சொன்னது. அன்னப்பறவைகள், சரி, நாங்கள் கிளம்புகிறோம் என்று சொல்லிவிட்டுச் சென்றன. அன்னப்பறவைகள் கூறியதை நண்டுகள் யோசித்துப் பார்த்தன.
நண்டுகள், அன்னப்பறவைகள் கூறியது சரிதான், நமக்கு தேவை குளம்தான். நாம் சண்டை போட்டுக் கொண்டால் நமது நேரமும் பலமும் வீணாகிறது. ஒருவேளை குளம் இல்லாமல் போனால் நாம் அனைவரும் என்ன செய்வது என்று கேட்டன. அப்போது ஒரு மீனவர் அந்த குளத்தின் அருகில் வந்தார். அவர் குளம் மிகவும் ஆழமாக இருப்பதைக் கண்டார். அதனால் தன்னுடைய வலையை எடுத்து குளத்திற்குள் போட்டார். வலையில் பல மீன்கள் சிக்கின. ஆனால் நண்டுகள் எதிலுமே சிக்கவில்லை. நண்டுகள் அனைத்தும் குளத்தின் கரையோரம் இருந்ததால் மீனவர் வலையில் சிக்காமல் தப்பித்தன. நண்டுகள் மீனவரை பார்த்து பயந்து, மீனவர் எதற்காக இங்கு வந்தார்? குளத்தில் மீன்கள் இல்லாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று கேட்டன. அப்போது அன்னப்பறவைகள் மீண்டும் அங்கு வந்தன. அவை நண்டுகளை பார்த்து, மீனவர் இங்கு எதற்காக வந்தார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டன. நண்டுகள், மீனவர் குளத்தில் இருக்கும் மீன்களை பிடிக்க வந்தார் என்று சொன்னது. அன்னப்பறவைகள், மீனவர் மீன்களை பிடித்துச் சென்றால் குளத்தில் என்ன இருக்கும் என்று கேட்டன. நண்டுகள், குளத்தில் மீன்கள் இருக்காது என்று சொன்னது. அன்னப்பறவைகள், குளத்தில் மீன்கள் இல்லை என்றால் நண்டுகள் என்ன செய்யும் என்று கேட்டன. நண்டுகள், நண்டுகள் பசியால் வாடும் என்று சொன்னது. அன்னப்பறவைகள், நண்டுகளுக்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்று கேட்டன. நண்டுகள், நண்டுகள் இறந்து போகும் என்று சொன்னது. அன்னப்பறவைகள், அதேபோல்தான் நீங்கள் சண்டை போடும்போது உங்களுடைய உணவையும் குளத்தையும் இழந்து விடுவீர்கள் என்று சொன்னது. அன்னப்பறவைகளின் அறிவுரையை நண்டுகள் உணர்ந்தன. அவை ஒன்று சேர்ந்து குளத்தில் மீன்கள் குறைந்தால் தாங்கள் என்ன செய்வது என்று யோசித்தன. அப்போது ஒரு புத்திசாலி நண்டு, நாம் அனைவரும் சேர்ந்து குளத்தை விட்டு வெளியே சென்று வேறு ஒரு குளத்தை நோக்கி பயணம் செய்வோம் என்று சொன்னது. அன்னப்பறவைகள், சரி, நாங்கள் உங்களுக்கு உதவுகிறோம் என்று சொல்லி நண்டுகளை ஒவ்வொன்றாக தூக்கி புதிய குளத்திற்கு அழைத்துச் சென்றன. புதிய குளத்தில் நண்டுகள் அனைத்தும் ஒற்றுமையாக வாழ்ந்தன. அவை சண்டைகள் இல்லாமல் அமைதியுடன் வாழ்ந்து புதிய அனுபவங்களைப் பெற்றன. நண்டுகளும் அன்னப்பறவைகளும் நல்ல நண்பர்களாகின. நண்டுகளின் ஒற்றுமையை பார்த்த அன்னப்பறவைகள், நீங்கள் ஒன்றாகச் சேர்ந்திருப்பதுதான் உங்கள் வெற்றிக்கான ரகசியம் என்று சொன்னது. இந்த கதையின் நீதி, ஒற்றுமை, தன்னலமின்மை மற்றும் பொறுமையே வாழ்க்கையின் மிக முக்கியமான பாடங்கள்.